சர்தை நகரம் ஒரு காலத்தில் ஆன்மீக ஒளியில் திலகமிட்டு திகழ்ந்த பெருமைக்குரிய பூமி. அதன் கோட்டைகளின் கம்பீரமும் பழங்கால கோயில்களின் கலை நுணுக்கமும் ஒரு காலத்தில் அங்கே பீறிட்டு பாய்ந்த ஆன்மீக ஆற்றலின் எச்சங்களாக இன்றும் நின்றிருந்தன. ஆனால் அந்த ஆற்றல் இப்போது வற்றிப்போய் வெறும் நீரோடையின் சுவடுகளாகவே மிஞ்சியிருந்தது. நகரம் மெல்ல மெல்ல தனது ஆன்மீக பெருமையை இழந்து ஒரு வகையான உயிரற்ற சடலத்தைப் போல காட்சியளித்தது. அதன் தலைமை திருச்சபையான பரிசுத்த அசைவுகள் ஒரு காலத்தில் ஆயிரமாயிரக்கணக்கானோரை ஈர்த்து ஞானத்தையும் ஆறுதலையும் வழங்கிய புனித தலம். இன்று அதன் கதவுகளின் வழியே எட்டி பார்க்கும் வெளிச்சம் கூட மங்கலாகத்தான் இருந்தது. ஒரு காலத்தில் அதன் பீடத்தின் முன் திரண்டிருந்த கூட்டத்தின் அளவு இப்போது அங்கே குழுமியிருந்த ஒரு சில நூறு ஆத்மாக்களின் எண்ணிக்கையில் சுருங்கிப் போயிருந்தது. பெயரளவில் உயிர் வாழ்ந்தாலும் உண்மையில் அந்த திருச்சபையின் ஆன்மா இறந்து போனதை அதன் தலைமை போதகரான ஆரோன் உணர்ந்தான். ஆரோன் ஒரு காலத்தில் பக்தியின் மறு உருவமாக திகழ்ந்தான். இளம் வயதிலேயே போதகராகி தனது தீப்பறக்கும் பிரசங்கங்களால் சர்தை நகரத்தின் ஆன்மீக புத்துயிர்ப்புக்கு வித்திட்டவன். அவனது ஒவ்வொரு வார்த்தையும் பக்தர்களின் இதயங்களில் தேனைப் போல பாய்ந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் உலகின் ஆடம்பரங்களும் அதன் அற்ப இன்பங்களும் அவரது ஆன்மாவை மெல்ல மெல்ல ஆட்கொண்டன. மேடையில் கம்பீரமாக பிரசங்கங்கள் நிகழ்த்தினான். ஆனால் அவரது இதயம் அதில் இல்லை. அது வெறும் வெற்று வார்த்தைகளின் அணிவகுப்பாக மாறிப்போனது. மக்கள் அவனை புகழ்ந்தனர், அவனது சொற்பொழிவுகளை சிலாகித்தனர். ஆனால் அவரது ஆன்மா ஒரு வெறுமையான கூட்டைப் போல உணர்ந்தது. உள்ளே உயிர் இருந்தும் உணர்வுகள் அற்ற ஒரு நிலை. ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தேவாலயத்தில் கூட்டம் முடிந்து அனைவரும் சென்ற பிறகு ஆரோன் தனது அலுவலகத்தில் தனிமையில் அமர்ந்திருந்தான். வழக்கமாகவே அமைதியாக இருக்கும் அவன் அன்று இன்னும் அதிகமாக மெடனம் பூண்டிருந்தான். இரவு ஆழ்ந்து நகரின் ஒலிகள் அடங்கத் தொடங்கியதும் ஆரோன் தன் நாற்காலியில் அமர்ந்தபடியே உறங்கிப் போனான். அவன் ஒரு விசித்திரமான கனவில் மூழ்கினான். கனவில் ஏழேழு நட்சத்திரங்கள் சூழ ஒரு பேரொளி மயமான உருவம் அவன் முன் தோன்றியது. அதன் கண்கள் அவனை ஊடுருவி பார்த்தன. அவனது ஆன்மாவின் ஆழம் வரை ஊடுருவியது போல உணர்ந்தான். ஆரோன் என்று இடி முழக்கம் போல அந்த உருவம் ஒலித்தது. உன் செயல்களை நான் அறிவேன். நீ பெயரளவில்தான் உயிரோடிருக்கிறாய், உண்மையில் இறந்துவிட்டாய். ஷூட். இந்த வார்த்தைகள் அவரது இதயத்தில் ஒரு கூர்மையான ஈட்டி போல பாய்ந்தன. கனவில் ஏற்பட்ட அதே திகிலுணர்வுடனும் நடுக்கத்துடனும் விழித்தெழுந்தான். அவன் நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டான்.
அந்த வார்த்தைகள் இன்னும் அவனது காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. அவன் கடந்த காலத்தைப் பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்தான். ஒரு காலத்தில் அவன் தேவாலயத்திற்கு வந்த ஒவ்வொரு பக்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆறுதல் அளித்தான். அவர்களின் துயரங்களைக் கேட்டான், அவர்களுக்காக கண்ணீர் விட்டான். இப்போது அவனுக்கு அந்த பொறுமை இல்லை. அவனது பிரசங்கங்கள் உணர்வற்றவையாகவும் அவனது சேவை ஒரு சடங்காகவும் கடமைக்காகச் செய்யும் செயலாகவும் மாறிவிட்டன. ஒரு காலத்தில் அவன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலையிலும் ஏழைகளுக்கு உணவளித்தான். இப்போது அந்த பொறுப்பை தனது ஊழியர்களிடம் ஒப்படைத்து விட்டான். அவனது மனம் மாற வேண்டும் என்று உள்மனம் தொடர்ந்து அச்சுறுத்தியது. ஆனால் உலகப்பற்று, புகழ் மோகம் மற்றும் வசதியான வாழ்க்கை அவனை இறுக்கப் பிடித்துக் கொண்டன. அவன் அதை விட்டு விலக மறுத்தான். மறுநாள் ஆரோன் தனது நெருங்கிய சகாக்களான எலிசபெத் மற்றும் டேனியலுடன் பேசினான். எலிசபெத் திருச்சபையின் பல வருட உறுப்பினராகவும் அதன் ஆரம்பகால மகிமையை கண்டவராகவும் இருந்தாள். அவள் ஒரு தாயைப் போல திருச்சபையை நேசித்தாள். டேனியல் இளம் வயதுடைய மிகுந்த ஆர்வம் கொண்ட ஒரு போதக மாணவன். அவன் ஆரோனை ஒரு முன்மாதிரியாகக் கருதினான். ஆனால் அண்மை காலமாக ஆரோனின் ஆன்மீக சோர்வை உணர்ந்திருந்தான். ஆரோன் தனது கனவை பற்றி அவர்களிடம் தயக்கத்துடன் கூறினான். எலிசபெத் கவலையுடன் தலையசைத்தாள். ஆரோன், நீங்கள் சொல்வது சரிதான். திருச்சபை மங்கிவிட்டது. நாம் ஆன்மீக வழியில் இருந்து விலகிவிட்டோம். ஒரு காலத்தில் நம் தேவாலயம் பிரகாசமான விளக்கு போல இருந்தது. இப்போது அது எரியாத திரியைப் போல இருக்கிறது என்றாள் வருத்தத்துடன். டேனியல் தனது வழக்கமான ஆர்வத்துடன், போதகர், நாம் இதை மாற்ற வேண்டும். நாம் எப்படி ஆரம்பித்தோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் மீண்டும் அந்த பாதையில் பயணிக்க வேண்டும். இங்கேயே இன்னும் பல உயிர்கள் வாழ்கின்றன. அவைகளை மீட்க வேண்டும் என்றான் அவசரம் தாங்காமல். ஆரோன் அவர்களின் வார்த்தைகளில் ஒரு நம்பிக்கையின் கீற்றைக் கண்டான். ஒருவேளை அவன் மனம் மாற இன்னும் காலம் இருக்கிறதோ? அவன் தனது ஆடைகளை கறைப்படுத்தாத சிலர் சர்தையில் இருக்கிறார்கள் என்று கனவில் கண்டான். அவர்கள் யார்? அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? இந்த எண்ணங்கள் அவனது மனதில் ஓடின. அந்த ஒளிமயமான உருவம், விழிப்பாயிரு. உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து. அது இறக்கும் தருவாயில் உள்ளது. என் கடவுள் திருமுன் உன் செயல்கள் நிறைவற்றவையாய் இருக்கக் கண்டேன் என்று கூறியது அவரது மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. இந்த எச்சரிக்கை அன்பின் அழைப்பாகவும் அதே சமயம் ஒரு இறுதி எச்சரிக்கையாகவும் அவனுக்கு தோன்றியது.
அவன் தனது வாழ்வியல் திசையை மாற்றியாக வேண்டும் என்பதை உணர்ந்தான். இல்லை என்றால் அவன் திருடனைப் போல வரும் இறைவனின் பாதங்களில் ஒரு உயிரற்ற சடலமாக வீழ்ந்து போவான். ஆரோனின் ஆன்மா கனவில் கேட்ட அச்சுறுத்தும் குரலின் தாக்கத்தால் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியது. உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து. அது இறக்கும் தருவாயில் உள்ளது. யூத். இந்த வார்த்தைகள் அவனது உள்மனதை உலுக்கின. அவன் இப்போது தனது திருச்சபையை ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தான். இது வெறும் ஒரு கட்டிடம் அல்ல, அல்லது எண்ணிக்கையில் குறைந்து வரும் உறுப்பினர்களின் கூட்டம் மட்டுமல்ல, இது ஒரு நோய்வாய்ப்பட்ட ஆன்மா. அவன் தன் கண்ணெதிரே நடக்கும் இந்த ஆன்மீகச் சரிவை இத்தனை நாட்களாக ஏன் கண்டுகொள்ளாமல் இருந்தான்? இந்த கேள்வி அவனது மனதை வாட்டியது. ஆடைகளை கரைப்படுத்திக் கொள்ளாத சிலர் சர்தையில் உள்ளனர். ஷூட் கனவில் கேட்ட இந்த வாக்குறுதி ஆரோனுக்கு ஒரு சிறிய நம்பிக்கை கீற்றை கொடுத்தது. அவர்கள் யார்? அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடன் இணைந்து தனது திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உந்துதல் அவனுக்குள் எழுந்தது. தனது கடந்த கால ஆடம்பர வாழ்க்கை, அரசியல் தொடர்புகள், சடங்கு ரீதியான பிரசங்கங்கள் இவை அனைத்தும் அவனது ஆடைகளை கரைப்படுத்திவிட்டன என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் இந்த கரைப்படாதவர்கள் யார்? ஒரு நாள் வழக்கம் போல் தேவாலயத்தில் ஞாயிறு ஆராதனை முடிந்து மக்கள் கலைந்து சென்றபோது ஆரோன் தனது கண்களால் ஒவ்வொருவரையும் தேடினான். திருச்சபையின் ஒரு மூலையில் அமைதியாக உட்கார்ந்திருந்த ஒரு வயதான பெண்ணை அவன் கவனித்தான். அவள் பெயர் மரியா. அவளது தலைமுடி வெள்ளையாகவும் கண்கள் ஆழ்ந்த அமைதியையும் உண்மையான பக்தியையும் பிரதிபலித்தன. அவளது முகத்தில் வாழ்க்கையின் வலிகள் பல ரேகைகளை உருவாக்கியிருந்தாலும் ஒருவித தெய்வீக சாந்தம் குடிகொண்டிருந்தது. மரியா ஒரு காலத்தில் திருச்சபையின் மிகவும் சுறுசுறுப்பான உறுப்பினராக இருந்தாள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவாலயத்தை அலங்கரிப்பதில் அவளுக்கு தனி அக்கறை உண்டு. ஆனால் அவளது குடும்பத்தில் ஏற்பட்ட தொடர்ச்சியான துயரங்களுக்குப் பிறகு, கணவரின் திடீர் மரணம், ஒரே மகனின் நோய், அவள் தனிமையில் வாழ ஆரம்பித்தாள். இருப்பினும் அவள் ஒருபோதும் தனது விசுவாசத்தை கைவிடவில்லை. அவளது இருப்பு தேவாலயத்தின் அமைதிக்கு ஒருவித மரியாதையை கொடுத்தது. ஆரோன் மரியாவை அணுகினான். அவள் பொதுவாக யாரையும் சீண்டுவதில்லை. மரியா என்று ஆரோன் மெதுவாக ஆரம்பித்தான். நான் உங்கள் அமைதியையும் உறுதியையும் பல நாட்களாக கவனித்து வருகிறேன். திருச்சபை மங்கிவிட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
மரியா மெதுவாக தலையசைத்தாள். அவளது குரல் மென்மையாகவும் தெளிவாகவும் இருந்தது. போதகர், இந்த திருச்சபை அதன் பெயரால் வாழ்கிறது. ஒரு காலத்தில் அதன் ஒலி சர்தை முழுவதும் எதிரொலித்தது. ஆனால் இப்போது அது வெறும் எதிரொலியின் நிழல் போல இருக்கிறது. அதன் ஆன்மா மங்கிவிட்டது என்பது உண்மைதான். இருப்பினும் அவள் ஒரு கணம் நிறுத்தி தனது கண்களை ஆரோன் மீது பதித்தாள். அவளது கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. ஒரு சிலர் இன்னும் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவர்கள் கடவுளின் உண்மையான வார்த்தைகளை கடைபிடித்து வெளிச்சத்தை தேடி வாழ்கிறார்கள். அவர்கள்தான் சர்தையின் உண்மையான ஆன்மாயூத். ஆரோன் ஆச்சரியமடைந்தான். அவர்கள் யார், மரியா? அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? நான் அவர்களைப் பற்றி அறிந்திருக்கவில்லையூ. மரியா தனது கைகளில் பிடித்திருந்த பழைய வேதாகமத்தை வருடினாள். அவர்கள் தங்களை நம்பிக்கையின் சுடர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள், போதகர். பெரும் திருச்சபையின் ஆரவாரத்தில் இருந்து விலகி அவர்கள் அமைதியாகவும் உண்மையான பக்தியுடனும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வறுமையிலும் துன்பத்திலும் கூட தங்கள் விசுவாசத்தை ஒருபோதும் கைவிடவில்லை. உலகத்தின் பகட்டையோ உலக இன்பத்தையோ ஒருபோதும் நாடவில்லை. அவர்கள் சர்தையின் மறைக்கப்பட்ட பொக்கிஷங்கள். ஷூட் மரியா அவர்களின் கூடும் இடத்தைப் பற்றியும் அவர்கள் கடைபிடிக்கும் எளிமையான வழிபாட்டு முறைகளைப் பற்றியும் ஆரோனிடம் விவரித்தாள். ஆரோன் உடனடியாக இந்த நம்பிக்கையின் சுடர்களை சந்திக்க விரும்பினான். அவன் தனது காரியதரிசியை அனுப்பி அன்றே மரியாவை அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும்படி ஏற்பாடு செய்தான். மரியா அவனை சர்தையின் ஒதுக்குப்புறமான ஒரு பகுதிக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு ஒரு சிறிய எளிமையான தேவாலயம் இருந்தது. அதன் சுவர்கள் பழமையானவை, ஆனால் உள்ளே ஒரு புனிதமான அமைதி குடிகொண்டிருந்தது. அங்கே ஒரு சில மக்கள் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் எளிய ஆடைகளை அணிந்திருந்தனர். அவர்களின் செல்வமோ அந்தஸ்தோ அங்கு ஒரு பொருட்டாக இல்லை. ஆனால் அவர்களின் முகங்களில் ஒரு தெய்வீக ஒளி இருந்தது. அவர்களின் கண்களில் அமைதியும் இதயங்களில் அன்பும் நிரம்பியிருந்தன. ஆரோன் அவர்களை உற்று நோக்கினான். ஆம், அவனது கனவில் கண்டதைப் போல அவர்களின் ஆடைகள் கரைபடாமல் இருந்தன. அவர்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்தனர். அங்கு ஆரோன் ஒரு வயதான போதகரைக் கண்டான். அவர் பெயர் யோவான். யோவான் சர்தையின் ஆரம்பகால ஆன்மீக மறுமலர்ச்சியின் சிற்பிகளில் ஒருவர். ஆரோனின் குருவாக இருந்தவர். ஆனால் ஆரோன் புகழ் பெற ஆரம்பித்ததும் யோவானை ஒதுக்கிவிட்டான்.
யோவான் அமைதியான முறையில் தனது சேவையை தொடர்ந்தார். சிறிய கூட்டத்தை வழிநடத்தினார். ஆரோன் யோவானை பார்த்ததும் ஒரு குற்ற உணர்வு அவனை ஆட்கொண்டது. அவன் மரியாதையுடன் யோவானின் முன் மண்டியிட்டான். யோவான் ஐயா, நான் உங்களைப் போன்ற உண்மையான விசுவாசிகளை தேடி வந்தேன். நான் என் வழியை இழந்துவிட்டேன் என்று உணர்கிறேன். என் ஆன்மா நோயுற்றிருக்கிறது என்று தனது மனத்துயரத்தை வெளிப்படுத்தினான். யோவான் ஆரோனை அன்புடன் தூக்கி நிறுத்தினார். ஆரோன், மனம் மாறுவதற்கு ஒருபோதும் தாமதமாகாது. நீங்கள் கற்றுக்கொண்டதையும் கேட்டதையும் நினைவில் கொள்ளுங்கள், அவற்றை கடைப்பிடியுங்கள். மனம் மாறுங்கள், விழிப்பாயிருங்கள். இல்லையெனில் நான் திருடனைப் போல வருவேன். நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய்ஹூட். இந்த வார்த்தைகள் ஆரோனின் இதயத்தில் ஆழமாக பதிந்தன. இது அன்பின் ஒரு எச்சரிக்கை. அதே சமயம் காலம் கடந்துவிடக் கூடாது என்ற ஒரு மிரட்டல். ஆண்டவர் வருவதை யாருமே அறியார். அதற்குள் அவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சர்தையின் மீதான தனது பற்றுதலை உலகப் பற்றி நீக்கி ஆன்மீக பற்றுதலை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும். இந்த சந்திப்பு ஆரோனின் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. நம்பிக்கையின் சுடர்கள் குழுவினரின் தூய வாழ்க்கை, உண்மையான பக்தி மற்றும் யோவானின் அன்பான எச்சரிக்கை ஆரோனின் இதயத்தில் ஆழமாக பதிந்து ஒரு புதிய விதையை விதைத்தன. சர்தையின் ஆன்மீக மறுமலர்ச்சிக்கு இதுவே முதல் படி. யோவான் மற்றும் நம்பிக்கையின் சுடர்களின் வழிகாட்டுதலுடன் ஆரோன் தனது வாழ்க்கையை முழுமையாக மாற்றினான். அவன் ஆடம்பரமான வாழ்க்கையை துறந்தான். அவன் தனது பழைய நண்பர்களைத் தவிர்த்து உண்மையான விசுவாசிகளுடன் நேரம் செலவிட ஆரம்பித்தான். அவன் தனது பிரசங்கங்களில் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தினான். அவன் மக்களை நேசிக்க ஆரம்பித்தான், அவர்களுக்கு ஆறுதல் அளித்தான். ஆரோன் தனது திருச்சபையில் ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பித்தான். அவன் சர்தை மறுமலர்ச்சி என்று அதை அழைத்தான். ஒவ்வொரு நாளும் அவன் திருச்சபையின் உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கு நம்பிக்கை அளித்தான். அவன் ஏழைகளுக்கு உதவினான், துன்பப்படுபவர்களுக்கு ஆறுதல் அளித்தான். அவன் தனது செல்வாக்கை ஒருபோதும் தனிப்பட்ட ஆதாயத்திற்காக பயன்படுத்தவில்லை. ஆரோனின் இந்த மாற்றம் பலரை ஆச்சரியப்படுத்தியது. சிலர் அவனை கேலி செய்தனர், ஆனால் பலர் அவரது மாற்றத்தை ஏற்றுக்கொண்டனர். மெதுவாக பரிசுத்த அசைவுகள் திருச்சபை மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. மக்கள் மீண்டும் திருச்சபைக்கு வர ஆரம்பித்தனர்.
ஒரு காலத்தில் மங்கிப்போன ஆன்மீகச் சுடர் மீண்டும் பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. ஒரு நாள் ஆரோன் தனது கனவில் மீண்டும் அதே ஒளிமயமான உருவத்தைக் கண்டான். இந்த முறை அந்த உருவம் புன்னகைத்தது. ஆரோன் என்று அந்த உருவம் ஒலித்தது. நீ விழித்தெழுந்தாய். நீ உன்னில் எஞ்சியிருந்ததை உறுதிப்படுத்தினாய். உன் செயல்கள் நிறைவு பெற்றனையு. ஆரோன் ஆச்சரியமடைந்தான். நான் என் பெயரை கறைப்படுத்தாதவர்களை கண்டுபிடித்தேன். ஆனால் அவர்கள் என்னை எவ்வாறு ஏற்றுக்கொண்டனர்? அந்த உருவம் பதிலளித்தது. வெற்றி பெற்றோர் வெண்ணாடை அணிவிக்கப் பெறுவர். வாழ்வியல் நூலிலிருந்து அவர்களின் பெயர்களை நீக்கிவிட மாட்டேன். மாறாக என் தந்தை முன்னிலையிலும் அவருடைய வானதூதர்கள் முன்னிலையிலும் அவர்களின் பெயர்களை அறிக்கையிடுவேன். ஆரோன் தனது கனவில் இருந்து விழித்தெழுந்தான். அவன் மனம் நிம்மதியால் நிரம்பியது. அவன் இப்போது தனது பாதையில் உறுதியாக இருந்தான். ஆரோனின் தலைமையில் சர்தை நகரம் ஒரு புதிய ஆன்மீக மறுமலர்ச்சியைக் கண்டது. பரிசுத்த அசைவுகள் திருச்சபை இப்போது வெறும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை, அன்பு மற்றும் இரக்கத்தின் மையமாக மாறியது. ஆரோன் தனது கடந்த கால தவறுகளை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டான். அவன் தனது பயணத்தைப் பற்றி பேசினான். அது பலருக்கு உத்வேகம் அளித்தது. ஆரோன் நம்பிக்கையின் சுடர்கள் குழுவை திருச்சபையின் மைய பகுதிக்கு கொண்டு வந்தான். மரியா மற்றும் யோவான் போன்றவர்கள் இப்போது திருச்சபையின் முக்கிய தலைவர்களாக மாறினர். டேனியல் ஒரு இளம் போதகராக வளர்ந்தான். மேலும் பல புதிய உறுப்பினர்களை திருச்சபைக்கு ஈர்த்தான். சர்தை நகரம் இப்போது ஆன்மீகத்தின் ஒரு கலங்கரை விளக்கமாக மாறியது. மக்கள் தொலைதூர கிராமங்களில் இருந்து இங்கு வந்து ஆன்மீக அமைதியைக் கண்டனர். திருச்சபை வெறும் பிரார்த்தனை செய்யும் இடமாக மட்டுமல்லாமல் ஒரு சமூக மையமாகவும் மாறியது. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவினர், அன்பை பகிர்ந்து கொண்டனர், மேலும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டனர். ஆரோன் தனது ஆடைகளை கறைப்படுத்திக் கொள்ளாதவர்களை கண்டுபிடித்தான். அவன் அவர்களுடன் இணைந்து வெண்ணாடை அணிந்து நடந்து வந்தான். அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களே. அவர்கள் வாழ்வியல் நூலில் இருந்து தங்கள் பெயர்களை நீக்காதவர்கள். ஆரோன் தனது தந்தை முன்னிலையிலும் அவருடைய வானதூதர்கள் முன்னிலையிலும் அவர்களின் பெயர்களை அறிக்கையிட்டான். சர்தையின் கதை அன்பும் அச்சுறுத்தலும் கலந்த ஒரு பயணத்தின் கதை. அது ஒரு வீழ்ந்த ஆன்மீகத்தின் கதை, மீண்டும் உயிர்த்தெழுந்த நம்பிக்கையின் கதை. இது கேட்கச் செவி உடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதைக் கேட்கட்டும் என்ற இறைவாக்கின் நேரடி வெளிப்பாடாகும். சர்தை ஒரு காலத்தில் பெயர் சொல்லும் அளவுக்கு மட்டுமே உயிரோடு இருந்தது. இப்போது உண்மையில் உயிர்ப்புடன் பிரகாசமாக ஒளிர்ந்தது.